அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு சூப்பரான ஜாதகம், உங்கள் ஜாதகம் எப்படி? ஒரு ஜாதகம் சூப்பராக இருக்குது, பல நன்மைகள் அந்த ஜாதகத்தில் இயல்பாகவே கிடைக்கும்னா 4 கேந்திரங்களிலும் கிரகங்கள் இருக்க வேண்டும். அந்த 4 கேந்திரங்களிலும் உள்ள கிரகங்கள் ஆட்சியாகவோ உச்சமாகவோ எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருந்துவிட்டால் இதுக்கு பேர் சதுர்கேந்திரம்னு பேர். இந்த சதுர்கேந்திரத்தில் உள்ள கிரகங்கள் அனைத்தும் வலுவாக இருந்துவிட்டால் அந்த ஜாதகம் உண்மையிலேயே அதி அற்புதமான ஜாதகம். மிக மிக பாசிட்டிவான பலன்கள், நல்ல பலன்கள், வலிமையான பலன்கள் ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். எல்லாருக்கும் இப்படி அமையுமான்னு கேட்டால் எல்லாருக்கும் இப்படி அமையாது. கேந்திரங்களில் உள்ள கிரகங்கள் வலுவாக இருந்துவிட்டால் வாழ்க்கை தரம் நிச்சயமாக நல்ல முறையில் இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.